தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எங்களை விட்டு போய்விடு என்பதே. தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கிற்கு சிறப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து நடத்தினார். பஞ்ச காலத்திலும் ஈசாக்கு விதை விதைத்தான். அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். இப்படியாக ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து பெரியவனானான். அங்கிருந்த ராஜாவை பார்க்கிலும் மிக பெரியவனானான். இது தேவனுடைய கிருபை. இதை கண்ட அபிமெலேக்கு ஈசாக்கு தன்னை விட பெரியவனானான் என்று கண்டு பொறாமைப்பட்டு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு என்றான். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபையை பெற்றிருப்பவர்கள் அற்புதமான ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். ஆனால் மற்றவர்கள் இதை பார்க்கும்போது மிகுந்த பொறாமைப்பட்டு பயந்து, நம்மை விடவும் இவன் பெரியவனானான், தங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரிடும் என்று எண்ணி நம்மை அவர்களை விட்டு போய்விட சொல்லுவார்கள். கர்த்தரையே நம்பி இருப்பவர்கள் கர்த்தர் தங்களுடன் இருக்கிறார் என்று முன்னோக்கி செல்லுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது மற்றவர்கள் பொறாமைப்பட்டு விலகி விடுவதை பார்த்திருக்கிறோம். நமக்கென்று கர்த்தர் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுவார். நாம் ஈசாக்கை போல முன்னோக்கி செல்லுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.